20 வருஷமா ஒருத்தர் திருடிட்டே இருக்காரு. அப்படி என்ன திருடினாரு அவர் மாட்டாம அப்படிங்கிறத வீடியோக்குள்ள பார்க்கலாம். ஹாய் ஹலோ மக்களே, நான் உங்கள் லவ். இது AM 360 channel. அமெரிக்காவில் ஒரு பல்கலைக்கழக நூலகத்தில் 20 வருஷமா ஒருத்தர் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவரோட வேலை ஒன்றும் இல்லை, அந்த லைப்ரரியை க்ளீன் பண்ணுறது, அந்த புத்தகங்களை அடுக்கி வைக்கிறது, இது மட்டும்தான் அவரோட வேலையாக இருந்திருக்குது. திடீர்னு ஒரு நாள் அந்த லைப்ரரியில கணக்கெடுக்கும் போது நிறைய புத்தகங்கள் காணாம போயிருக்குது. ஒரு பெரிய ஷாக் ஆயிருக்கிறாங்க எல்லாரும். இதை விட பெரிய ஷாக் என்ன அப்படின்னா, அங்க காணாம போன எல்லா புத்தகங்களும் விலை அதிகமான புத்தகம்னு தெரிஞ்ச உடனே இன்னும் பெரிய ஷாக் ஆகுறாங்க. இந்த புத்தகங்கள்லாம் எப்படி காணாம போச்சுன்னு தெரியல. அவங்க பெரிய குழப்பத்துல சிசிடிவி கேமராவெல்லாம் பார்க்குறாங்க. அந்த கேமராவில் அந்த சம்பவம் பண்ணது யாருன்னே அவங்களுக்கு தெரியல. நிறைய விசாரணைக்கு அப்புறம் தெரிய வந்தது, அந்த லைப்ரரியில 20 வருஷமா வேலை பார்த்தவர் தான் டெய்லி போகும்போது ஒரு புத்தகத்தை அப்படியே நம்மால் லவுட்டிட்டு போயிருக்காரு. கிட்டத்தட்ட 10 லட்சம் டாலருக்கான புத்தகத்தை அவர் எடுத்துட்டு போயிருக்கிறது தெரிய வருது. உடனே அவர் அரெஸ்ட் பண்ண அவரோட வீட்டுக்கு போறாங்க. அவர் கடைசியா கையில ஒரு புத்தகம் வச்சிருக்காரு. அந்த புத்தகத்துல மேல் பேஜ்ல
KnowledgelsPriceless.
இந்த கதையிலிருந்து என்ன தெரியுது? பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டிக்குவான். திருடன் எவ்வளவு பெரிய திறமைசாலியா இருந்தாலும் ஒரு நாள் மாட்டினானா கையில் இருக்கிறது மொத்தமும் போயிடும். அதனால உழைச்சு சம்பாதிப்போம் மக்களே. இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க AM 360 degree தமிழா சேனலை Subscribe செய்து கொள்ளுங்கள் மக்களே. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வரட்டா.